நான் தான் சொல்லியிருந்தேன்ல, ஆதிரையால கண்டிப்பா எஃப்ஜே வந்து கதற போறான் அப்படின்ற மாதிரி. ஆனா இப்படி கதறுவான்னு எதிர்பார்க்கல. நேத்து நைட்டு ஃபுல்லா எஃப்ஜே கதறி கதறின்னு கதறிட்டு இருக்காப்ல. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, எஃப்ஜேக்கு மட்டும் பல பிரச்சனைங்க. ஒரு பக்கம் பார்வதியை பத்தி நைட்டு ஃபுல்லா புலம்பிட்டு இருக்கான், ஒரு பக்கம் ஆதிரையை எப்படி சமாதானப்படுத்துறது, அவ வேற கொலைகாண்டில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு பக்கம் ஃபோக்கஸ், ஒரு பக்கம் வியானா வேற கதறி கதறி அழுவுது, இதை வேற ஒரு பக்கம் சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எஃப்ஜே பார்க்கும்போது யாரா நீனு, எப்பட்றா மூணுத்தையும் ஒரே சமயத்துல எப்படா சமாளிச்சுக்கிட்டு சுத்துற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சலிக்காம பேசுறாங்க, நைட்டு ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருக்கு எஃப்ஜே. ஸோ என்ன மேட்ரு, என்ன நடக்குது, எஃப்ஜேக்கு எந்த இடத்துல செருப்படி வந்தது அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா நேற்று Aadhirai உள்ள வந்தப்பயே சொல்லியிருந்தேன் அந்த லைவ்லயே, இந்த மாதிரி ஆதிரையால நிறைய கண்டென்ட் வந்து புதுசு புதுசா உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. ஸோ அது வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒன்று, முதல்ல எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே என்னன்னா நான் வந்து ஓகே சமாதானம் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்ல ஆதிரையை பார்த்துட்டு இருக்காரு. அதாவது Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே முறைச்சிக்கிட்டே இருக்கா, அவன் கண்ணு என் கண்ணை பார்த்து கூட பேச மாட்டா அப்படின்றது எஃப்ஜே கிளீனா தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கனி கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. என் Aadhirai என் மேல செம்ம காண்டில் இருக்கா, என்ன பண்றதுனே தெரியல, எங்க மூஞ்ச கூட அவர் பார்க்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஆதிரையை கூப்பிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு. அப்போ Aadhirai கிட்ட பேசும்போது என்ன நீ வெளியே போய் அசிங்க அசிங்கமா திட்டிருப்பல, அது என் மேல கொலகாண்டில் இருந்திருப்பல அப்படின்ற மாதிரி, ஏன் அப்படி என்ன நீ பண்ண உள்ள அப்படின்ற மாதிரி, நான் ஒன்றும் பண்ணலையே, அப்புறம் ஏன் நான் உன்னை திட்ட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு Aadhirai ஒரு பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சு, அது வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அங்கேயே கிளீனா தெரிஞ்சிச்சு ஆதிரையை பொறுத்த வரைக்கும் இவனை இப்படி தான் டீல் பண்ணணும். ஏன்னா வெளியே போனதுக்கப்புறம் இவன் என்னென்ன பண்ணான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருக்காங்க. வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுமே பண்ணலையா Aadhirai, நான் நல்லவன் தானே, என்ன எப்படி நீ தப்பாக நினைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு என்ன காண்டுனா, நீ வந்து வியானா லவ் பண்ணது அது கூட காண்டு இல்லை, நீ வந்து வியானா லவ் பண்ணிக்கோ, ஆனால் என்னென்ன சொன்ன ஒன் சைடாக நான் மட்டும் தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது தான், அதுதான் ஆதிரைக்கு செம காண்டு. ஏன்னா இன் அதாவது நான் நேற்று நைட்டு கூட என்ன சொல்றாருன்னா, வியானாவை கூப்பிட்டு வச்சு இதை பாரு வியானா, அதாவது நம்ம ரெண்டு பேருக்குள்ள வருதுல்ல அது வேற, ஆனால் எனக்கும் ஆதிரைக்கும் வந்ததுல அது வேற, அதாவது நாங்க ரெண்டு பேரும் லவ்லாம் பண்ணலையே, Aadhirai நானும் லவ்லாம் பண்ணல, Aadhirai நானும் என்ன பண்ணோம்னா நாங்க ரெண்டு பேரும் பேசணும் பழகணும், ஆனா அந்த பக்கம் Aadhirai வந்து ஒன் சைடா என்னை வந்து அப்ரோச் பண்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, நான் உடனே ஸ்டாப் பண்ணிட்டேன், இதுதான் நடந்ததே தவிர மற்றபடி எனக்கும் ஆதிரைக்கும் பெருசா பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் எதுவும் உருவாகல. ஆனா நம்ம ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டு, நம்ம எப்படி பண்ணோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓகே இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள ஆர்கானிக்கா வந்தது, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபைட்டு நமக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது, கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகான ஒரு மொமெண்ட்டாக கிரியேட் ஆச்சு, அது அப்படியே நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போ போச்சு. இது வேற, இந்த ஃபீலிங் வேற, அந்த ஃபீலிங் வேற, அது வந்து Aadhirai வந்து போட்டு குழப்பிக்கிட்டா அப்படின்ற மாதிரி Aadhirai கிட்ட ஒரு பச்சை பொய்ய சொல்றான். சீரியஸ்லி சொல்றேன், அப்பட்டமா ஒரு பொய்ய சொல்றாப்புல. இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த ஃபீலிங் இல்லை, ஆதிரைக்கு மட்டும் அந்த ஃபீலிங் இருந்தது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் தடவல்ஸ்ல இறங்கின போது அப்பெல்லாம் உனக்கு தெரியலையாப்பா ஃபீலிங் இல்லை அப்படின்னும் போது Aadhirai ஏமா தயவு செஞ்சு என்கிட்ட பழகாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம்ல. வெளியே போற வரைக்கும் நல்லா எப்படி சொல்ல தடவு தடவுன்னு தடவிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு ரெண்டு பேரும் நான் வந்து ஒன் அந்த பொண்ணு தான் ஒன் சைடாக லவ் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி அப்பட்டமா புழுவுறாப்புல. நெக்ஸ்ட் ஓகே அங்கே ஒரு பொய் சொல்லிட்டாப்லையா. நெக்ஸ்ட் வந்து பார்வதி மேட்ரு. பார்வதியை பற்றி பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே இருக்காரு. கனிக்கிட்ட உட்காந்து புலம்புறாரு, விக்கல்ஸ் கிட்ட உட்காந்து புலம்புறாரு, அரோரா கிட்ட உட்காந்து புலம்புறாரு, புலம்பிக்கிட்டே இருக்காரு. அவ என்னன்னே தெரியல, அவன் வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி, அவ ஒரு தீய சக்தி, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காப்ல. அவ ஒரு தீய சக்தி, அவ என்னை வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, அவ என்னை டார்கெட் பண்ண முடிவு பண்ணிட்டா, அதனால தான் அவன் இருக்கிற பக்கமே நான் போறதில்ல, இதுக்கப்புறமும் நான் போக போறதில்ல, அவளை பார்த்தாலே நான் ஒதுங்கி போறது காரணம் அவ வந்து வாய் கொடுத்தனே வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கிடுறா, அதனாலே அவர்கிட்ட நான் வாயே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசுறாங்க பரவாயில்ல. நேற்று நைட்டு ஃபுல்லாக ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு. எனக்கு அதை பார்த்தோன்னே எஃப்ஜே என்னடா ஆதிரையால கதறுவேன்னு பார்த்தா பார்வதியால கதறிட்டு இருக்க, இதுக்கப்புறம் பார்வதி ஆட போற ஆட்டம் என்ன தெரியுமா, ஆதிரையை வச்சு தான் ஆட போகுது, ஆதிரையை வச்சு தான் கண்டிப்பா சொல்றேன் எஃப்ஜேக்கு ஒரு தர்மடியே வந்து பார்வதி பிளான் பண்ணிருக்கு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா Aadhirai கிட்ட போய் நோண்டிக்கிட்டே இருக்காங்க, ஆ அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, இது தப்பா போச்சு, அது தப்பா போச்சு, எல்லாத்தையும் டீட்டெயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்ஃபர்மேஷன்ஸ் ஒன்ஸ் கிடைச்சிருச்சுன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா Aadhirai ரொம்ப கிளவரா இருக்காங்க. பார்வதி கேட்க கேட்க என்னடி எப்படி போயிருக்கு எப்படி போயிருக்கு, அதாவது கமருதீனுக்கு எனக்கும் ஒரு விஷயம் போதில் அது எப்படி போயிருக்கு அப்படின்னும் போது நல்லா இல்லையா அப்படின்னும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலே கொடுக்கல. நீ என்னதான் கெஞ்சினாலும் சரி, என்னதான் முக்குனாலும் சரி, இப்படியே டேரக்டா பதில் சொல்லிட்டாங்க. நீ என்னதான் பார்வதி முக்கு முக்குன்னு முக்கு, கண்டிப்பா நான் அது பதிலே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆதிரையும் டீலிங் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஆதிரையை வச்சு எஃப்ஜே அடிக்கணும் அப்படின்ற மாதிரி குறிக்கோளா இருக்காங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. எஃப்ஜே பயப்படுறான், பயங்கரமா பயப்படுறான். ஐயோ வேலைக்கு ஆகாது, பார்வதி நம்மள அடிக்க ஆரம்பிச்சிட்டா, இதுக்கப்புறம் பார்வதி எப்படி தப்பிக்கிறது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் ஒரு பக்கம் வகுத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து விக்கல்ஸை கூப்பிட்டு மச்சான் இந்த மாதிரிலாம் ஆயிட்டு இருக்கு பாரு, பார்வதி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் கிட்ட வந்து பேசும்போது விக்கல்ஸ் வந்து அவர் சைடுல இருந்து அட்வைஸ் கொடுக்குறாரு. நான் எப்படி டீல் பண்ற பத்தியா பார்வதி, அந்த மாதிரி டீல் பண்ண கத்துக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் அட்வைஸ் கொடுக்குறாரு. ஐயோ இவர் என்ன என்னத்த சொல்றது, எனிவேஸ் அதையாவது பண்ணி தொலை எஃப்ஜே, இந்த மாதிரி புலம்பி தொலையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேரா இருந்தா பரவாயில்லைங்க, ஒட்டு மொத்த பேரும் எல்லாம் தனித்தனியாக கூப்பிட்டு வச்சு, அதாவது யாரெல்லாம் பார்வதி விக்கல்ஸ் அரோரா கனி, ஸோ பார்வதிக்கு ஆவாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பார்வதியை பற்றி தப்பாக பேசும்போது என்ன ஆகுது, அவங்களும் ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா ஆமால ஆமா அவள் அப்படித்தான் பண்ணுவோம். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அவ வந்து இனிஷியலாகவே அவளுக்கு எனக்கும் செட் ஆகல, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்ற மாதிரி அரோரா பக்கம் போட இவர் ஒரு பக்கம் போட கனிக்கிட்ட உட்காந்து பேசும்போது ஆப்வியஸாக கனி வந்து பார்வதியை கழுவி தான் ஊற்றுவாங்க. ஸோ மாறி மாறி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பார்வதியை பற்றி தான் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு இவ்வளோ பயம் இருக்கா பார்வதியை பார்த்து அப்படின்றது இன்னைக்கு தாங்க தெரிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு நேற்று நைட்டு புலம்பியிருக்காரு. ஒரு பக்கம் பார்வதியா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை சமாதானம் பார்த்தீங்கன்னா வியானா வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வியானாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து ரெண்டு வாரமாக ட்ரெஸ் அனுப்பலையா, அதுக்கு காரணம் ஒருவேளை நான் பண்ணுறது தப்பு, அந்த தப்பை வந்து அவங்களுக்கு பிடிக்காம தான் ட்ரெஸ் அனுப்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வியானா நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ மற்றவங்க என்ன சொல்றாங்க, ஏமா அவங்ககிட்ட அதிகமாக ட்ரெஸ் இருக்குது அதனால தான் ட்ரெஸ் அனுப்பாமல் இருந்திருப்பாங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் கேட்குறாங்க.
இன்னொன்று மெயினாக என்ன தெரியுமா, மே எனக்கு தெரிஞ்சு வியானா வீட்டில் அப்படிதான் நினைக்கிறாங்க போல, இதுக்கு ட்ரெஸ்லாம் அனுப்ப வேணாம், இருக்கிறதே பழைய துணியை போட்டுன்னு சுத்தட்டும், அப்பயாவது புத்தி வருதா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. வியானா ஓரளவு கெஸ் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு வாரமாக அனுப்பல, எனக்கு என்னமோ தெரிஞ்சு போச்சு, நான் பண்ணுறது ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த இடத்துல என்னன்னா இவங்க தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னன்னா அப்படியே தூக்கி மக்கள் மேலே பழிய போடுறாங்க. அதாவது எஃப்ஜேவும் சரி, என்ன ஒரு பொண்ணு வந்து நம்ம இப்போ எப்படி நார்மலாக ஹக் பண்ணுறது ஒரு தப்பா, அப்போ இவங்க பார்க்கறது பார்வையில் ஏதோ தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கவங்களும் சரி வெளியே இருக்க மக்களையும் குறை சொல்றானுங்க. இதே என்னடா நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, பாக்குறவங்க மேல தப்புன்ற மாதிரி சொல்லுவீங்க, நீங்க பேசுறது எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். இது அவங்க பேர் என்னது, வியானா. வியானா வந்து பார்த்தீங்கன்னா நீ தொடும்போது மட்டும் எனக்கு ஹார்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக அடிக்குது, டப்பு டப்புன்னு அடிக்குது அப்படின்ற மாதிரி அவங்க தானே சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தானே இருந்தது. ஏதோ நாங்கள் ஏதோ அங்கே நடக்காத ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் பேசுகிற மாதிரி எஃப்ஜே வந்து பேசிட்டு இருக்காரு, வியானாவும் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஏதோ மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுறானுங்க. எனக்கு புரியல, நீங்க பண்றதெல்லாம் பண்ணிடுவீங்க, கடைசியில் நீங்க நல்லவங்க, பாக்குற நாங்க கெட்டவங்களா, என்னடா இது கதையா இருக்கு? டேய் சரியான ஆள்றா எஃப்ஜே நீனு. அதாவது எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல பொய் சொல்ல முடியுமோ ஒரு பக்கம் பொய் சொல்லிட்டு சுத்துற, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உனக்கு வியானாக்கும் நடந்ததை வந்து அப்படியே மாத்தி விடுற. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக், அது ஒரு பியூர் லவ், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். லவ் மீன்ஸ் அதை ஒரு என்ன சொல்ல, இந்த ஃபீலிங் வந்து ஒரு உண்மையான ஃபீலிங்கு, ஆதிரைக்கு எனக்கு இருந்தது ஒரு டூப்ளிகேட் ஃபீலிங் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தானே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏன் தப்பாக பார்க்குறாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. நாங்கள் தப்பாக பார்க்குறோம், நாங்கள் தப்பாக பார்க்குறோம், இருடி இன்னும் இதுக்கப்புறம் தான் இருக்கு உனக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆதிரையை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே கூப்பிட்டு கேட்குறாப்புல, கடைசியாக ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. ஸோ அப்போ கூப்பிட்டு கேட்குறாப்புல, இந்த மாதிரி ஏன் என்கிட்ட ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்க மாட்டேற, நீ போனதுக்கு அப்புறம் உன்னை மிஸ் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் புளிக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்ன கொடுமைனா அந்த இடத்துல வியானா போன வாரமா போன வாரம் தான் நினைக்கிறேன். ஸோ இது எஃப்ஜே கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க, போன வாரமா இல்லை சண்டே சாட்டர்டே எப்படி சொல்லியேன்னு தெரியல, எஃப்ஜே கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க யாரை மிஸ் பண்ற அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெக்கமே இல்லாமல் நான் பிரவீனை தான் மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன். உனக்கு பிரவீன் மிஸ் பண்ண ஓகே தான், உண்மை தான் அது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai ஒன்று நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி புழுனோடனே Aadhirai ஒரு பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் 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 நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா, நீ யாரை மிஸ் பண்ண யாரை மிஸ் பண்றேன்னு சொன்ன அப்படின்றது அப்பட்டமா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க பாட்டுன்னு ஒரு பக்கம் சிரிப்பா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு Aadhirai வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. ஆனால் எஃப்ஜே திருப்பி வலையை விரிக்கிறான். அதாவது எப்படி சொல்றது, ஆதிரையை நம்ம எதிரியா இருக்க வேணா, ஆதிரையை ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வலையை போடுறாப்புல. ஸோ Aadhirai சிக்குவாங்களா இல்லை இப்போ இருக்க மோட்ல அப்படியே இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனால் Aadhirai நேற்று வந்து கேமரா முன்னாடி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் மக்களே நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல உங்களை ஏமாற்ற மாட்டேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ்ட் டைம் ஒரு மாதிரி இது பண்ண மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன், நான் கண்டிப்பாக நல்லா ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. சப்போர்ட்லாம் ஓகே, நல்லா இருந்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட் டைம் என்ன சொன்னீங்க, மக்கள் வந்து என்ன புரிஞ்சிக்கல புரிஞ்சிக்கலன்னு சொன்னீங்களே, எனிவேஸ் இப்பயாவது கொஞ்சம் இது திருந்திட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மேலே பழி போடாமல் உங்கள் மேலே நீங்கள் தான் நல்லா ப்ளே பண்ணல அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறீங்களே, அதுவே பெரிய விஷயம் Aadhirai அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனிவேஸ் எப்படி ப்ளே பண்ணுறாங்க வர வரக்கூடிய இந்த வாரத்தில் வந்து எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படி வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எஃப்ஜேக்கு வந்து மூணு பக்கமும் அடி வந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் பார்வதி, ஒரு பக்கம் வியானா, ஒரு பக்கம் Aadhirai. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பயபுல எப்படி சமாளிக்க போறான் இல்லை தெரிச்சு ஓட போறானா அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.